அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் ஆளுமைக்கு பெருமை சேர்த்த இயேசுவின் வெற்றி சொல் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு வெற்றி சொல் இருக்கிறது, இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்வின் வெற்றி சொல் என்ன என்பதை நீங்களே கண்டுபிடியுங்கள். இயேசுவின் வாழ்வின் வெற்றி சொல் என்ன என்பதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் அதை பற்றி விவாதம் செய்யலாம். இயேசுவின் வாழ்வின் வெற்றி சொல் என்னவென்றால், யோவான் நற்செய்தி 19:30. இயேசு இறக்கின்ற தருவாயில் இயேசு சொல்கிறார், எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். எனவே யோவான் நற்செய்தியின்படி இயேசுவின் இறுதிச் சொல் எல்லாம் நிறைவேறிற்று. அது அவரது வெற்றி சொல். உண்மையில் தங்களுடைய வாழ்வின் இறுதியில் நான் எல்லாவற்றையும் நிறைவேறிவிட்டேன், எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். அவர்கள் தலை சிறந்த ஆளுமைகள், நல்ல ஆளுமைகள், வரலாற்று தலைவர்கள், உலகின் மாபெரும் வெற்றியாளர்கள் அனைவருமே தங்களுடைய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கின்றார்கள். செய்து முடித்து விட்டேன் என்று சொல்பவர்கள் பேறு பெற்றவர்கள். எனவே இயேசுவுடைய ஆளுமைக்கு அழகு சேர்க்கிறது அவரது வெற்றி சொல் எல்லாம் நிறைவேறிவிட்டது. It is accomplished என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். யோவான் 17:4 நாம் இன்னொரு செய்தியை வாசிக்கின்றோம். இயேசு விண்ணக தந்தையை நோக்கி சொல்லுகிறார், நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலைகளை செய்து முடித்து உலகில் நான் உம்மை மாட்சிப்படுத்தினேன். அருமையான ஒரு இறைவேண்டல். தந்தையே, நீங்க தந்த வேலைகளை நான் செய்து முடிச்சிட்டேன், இதன் வழியாக உங்களை நான் மாட்சிப்படுத்துகிறேன், படுத்தினேன் என்று தாம் இறப்பதற்கு முன்பாகவே இயேசு இறைவேண்டல் செய்து விட்டார். ஆகவே யாரெல்லாம் தங்களுடைய வாழ்வின் கடமைகளை, பொறுப்புகளை அனைத்தையும் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள், இயேசுவை போல. எனவே நம்முடைய வாழ்வின் ஒரு வெற்றி சொல்லாக இதையே நாம் வைத்துக் கொள்ளலாம். அனைத்தையும் செய்து விட்டேன், செய்து முடித்து விட்டேன், நிறைவேற்றி விட்டேன் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வு வெற்றி வாழ்வு. அவர்களுடைய வெற்றி சொல் அனைத்தையும் செய்து விட்டேன், அனைத்தையும் நிறைவேற்றி விட்டேன், எல்லாம் நிறைவேறிவிட்டது. எனவே இயேசுவை போலவே நம்முடைய வாழ்விலும் இந்த வெற்றி சொல்லை நம்முடைய இலக்காக வைத்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்வின் நிறைவில் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டேன் என்று நாம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளின் இரவிலும் இன்றைய பணிகளை நான் நிறைவேற்றிவிட்டேன், எதையும் நான் ஒத்தி போடவில்லை. ப்ரோக்ராஸ்டினேஷன், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளன்னு பார்த்துக்கலாம் என்பது வெற்றியாளர்களுடைய அடையாளம் அல்ல.
வெற்றியாளர்கள் அன்றன்றுள்ள கடமைகளை அன்றன்று நிறைவேற்றிவிட்டார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் இரவில் இன்றைய பணிகளை நான் நிறைவேறிவிட்டேன் என்று நீங்கள் சொன்னால் நீங்கள் வெற்றியாளர்கள். உங்களுடைய ஆளுமை ஒரு வெற்றியின் ஆளுமை. இயேசுவை போலவே நாமும் வெற்றியாளர்களாக வாழ்வோமாக, அனைத்தையும் நிறைவேற்றுவோமாக. நம் வாழ்வின் இறுதியில் எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லக்கூடிய அருளை நாம் இறைவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.